பதினாலு வயதான வைபவ் சூர்யவன்ஷி வரலாற்று சாதனை. நடுங்கி போன குஜராத். ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷ சீசன்ல குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்துல ராஜஸ்தான் அணியோட பதினாலு வயது வீரரான வைபவ் சூர்யவன்ஷி முப்பத்தி அஞ்சு பந்துகள்ல சதம் விளாசி உலக சாதனை படைச்சாரு. இது மூலமா டி டுவெண்டி cricket ல அதிவேக சதம் அடிச்ச இந்திய வீரர் அப்படிங்கிற சாதனை படைச்சிருக்காரு. ipl வரலாற்றுல கெயிலுக்கு பின்னாடி அதிவேகமா சதமடிச்ச வீரர் அப்படிங்கிற பெருமையும் இவருக்கு சேர்ந்திருக்கு. முன்னாடியே பதினேழு பந்துகள்ல அரை சதம் விளாசி இருந்ததும் உலக சாதனையா கருதப்பட்டுச்சு. இது மூலமா டி டுவெண்டி போட்டிகள்ல அரை சதம் விளாசின இளம் வீரர் அப்படிங்கிற சாதனைய சூரியவன்சி படைச்சிருக்காரு. குஜராத் அணிக்கு எதிரான இந்த ஆட்டம் ராஜஸ்தான் அணிக்கு வாழ்வா சாவா அப்படிங்கிற கட்டத்துல இருக்குது. இனி எஞ்சி இருக்கக்கூடிய அஞ்சு போட்டிகள்லயும் ராஜஸ்தான் அணி வெற்றி பெற்றா மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு மற்ற அணிகளோட தயவு கொஞ்சம் தேவைப்படும். இந்த சூழல்ல குஜராத் அணி முதல்ல பேட்டிங் செய்ய பணிக்கப்பட்டுச்சு. இதுல இருபது ஓவர் முடிவுல குஜராத் அணி நாலு விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி ஒன்பது ரன்கள் எடுத்தது. இதுல அதிகபட்சமா கேப்டன் கில் ஐம்பது பந்துகள்ல எண்பத்தி நான்கு ரன்கள், ஜோஸ் பட்லர் இருபத்தி ஆறு பந்துகள்ல அரை சதமும் அடிச்சாங்க. அதுக்கப்புறமா இருநூத்தி பத்து ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற கடின இலக்கோட ராஜஸ்தான் அணியோட இளம் படை விளையாடுச்சு. இதுல பதினாலு வயது வீரரான சூரியவன்சி நட்சத்திர வீரர் ஜெய்ஷ்வால் கூட இணைஞ்சு குஜராத் அணியோட பந்து வீச்ச சுக்கு நூறா உடைச்சாங்க. குறிப்பா பதினாலு வயது வீரரான சூரியவன்சி தன்னோட ருத்ர தாண்டவத்தை ஆடினாரு. ipl தொடர்ல எப்படி பதினாலு வயது வீரர் இடம் பிடிச்சாரு அப்படிங்கிற கேள்விக்கு தன்னோட பேட்டிங் மூலமா பதில் கொடுத்தாரு. ஏதோ இருபது ரன்கள் முப்பது ரன்கள் வேகமா அடிச்சுட்டு போகக்கூடிய வீரர் தான் கிடையாது அப்படிங்கறத வைபவ் சூர்யவன்சி தன்னோட பதினாலு வயசுலயே நிரூபிச்சிருக்காரு. அதுவும் முகமது சிராஜ், இஷாந்த் சர்மா, பிரசித் கிருஷ்ணா, ரஷீத் கான், வாஷிங்டன் சுந்தர் மாதிரியான சர்வதேச பந்துவீச்சு படைய வச்சிருந்த குஜராத் பவுலர்களை சூரியவன்சி பதம் பார்த்தாரு. தொடர்ந்து அவர் சிக்ஸர் பவுண்டரி அப்படின்னு அடிக்க குஜராத் அணி செய்வது தெரியாம திகைச்சு போய் நின்னாங்க. இதுல சூரியவன்சி பதினேழு பந்துகள்ல அரை சதம் விளாசி சாதனை படைச்சாரு. இதுல மூன்று பவுண்டரி, ஆறு ஹிமாலய சிக்ஸர்களும் அடங்கும். அது மூலமா டி டுவெண்டி cricket அப்புறம் ipl cricket ல அரை சதம் விளாசின இளம் வீரர் அப்படிங்கிற சாதனைய சூரியவன்சி படைச்சிருக்காரு. அதுலயும் அதிவேகமா ipl தொடர்ல அரை சதம் விளாசின பதினாலு வயது வீரர் அப்படிங்கிற பெருமையும் அவருக்கு கிடைச்சிருக்கு. ipl வரலாற்றுல பதிமூணு பந்துகள்ல ஜெய்ஸ்வால் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் அரை சதம் அடிச்சது இப்ப வரைக்கும் சாதனையா தொடருது. பதினாலு வயசுல ஒட்டுமொத்த cricket உலகத்தையும் வைபவ் சூர்யவன்சி தன்னோட அதிரடி பேட்டிங் மூலமா கலக்கியிருக்காரு. தொடர்ந்து ஆக்ரோஷமா ஆடின அவரு முப்பது ரன்கள் அடிச்சாரு. இது மூலமா முப்பத்தஞ்சு பந்துகள்ல சதம் விளாசினாரு. ipl வரலாற்றுல அடிக்கப்பட்ட ரெண்டாவது அதிவேக சதம் இதுதான். டி டுவெண்டி வரலாற்றுல சதம் அடிச்ச இளம் வீரர் அப்படிங்கிற பெருமையும் சூரியவன்சி படைச்சிருக்காரு. கடைசியில முப்பத்தி எட்டு பந்துகள்ல நூற்றி ஓரு ரன்கள் குவிச்சாரு. இதுல ஏழு பவுண்டரியும் பதினோரு சிக்ஸர்களும் அடங்கும்.